மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த bison திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சிருச்சு. அண்ட் இந்த படத்தோடைய வெற்றி கொண்டாட்டமும் சமீபத்தில் தான் நடந்துச்சு இல்லையா? ஸோ இந்த படத்தோடைய நன்றி தெரிவிக்கும் விழாவில் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது, கலையரசனுக்கும் ஹரிக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இருவரும் இருபது நாட்கள் பயிற்சி செஞ்சாங்க. துருவ கஷ்டப்படுத்திய மாதிரி தான் இருவரையும் நான் ரொம்பவே கஷ்டப்படுத்தினேன். அனுபமாவின் அண்ணன் கதாபாத்திரத்தில் ஹரியும் பிரபஞ்சன் க கதாபாத்திரத்தில் கலையரசனும் நடிக்க வேண்டியது. ஆனால் இருவருக்கும் அடிபட்டதால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அவங்களுடைய கரியரை நான் காலி செய்கிறேனா என்ற எண்ணம் அப்போது எனக்கு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அவர்கள்கிட்ட நான் மன்னிப்பும் கேட்டுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.